ஏன்னா சைனாங்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு போகணுங்கிற ஆசை எங்களுக்கு எல்லாம் இருக்கு ஏன் ரஹ் ஷோ சைனா நடக்க கூடாது அவருக்கு சட்டைகள் போட வேணாமே எங்களுக்கு சட்டைகள் போடணும் இவருக்கு நான் பேர் வச்சிருக்கேன் அது கோபத்துல வச்சதுதான் சொல்லலாம் வெறும் மணி ரத்னா இல்லீங்க அவர் அஞ்சரை மணி ரத்னம் அங்க வந்து உட்காந்துருவாரு அல்ல அஞ்சரை மணிக்கு நாயங்கன் காலத்தில இருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு ஆறு மணி ஷூட்டிங்க அஞ்சு மணிக்கு வந்துடுவார் உயிரே உறவு இதை மட்டும் தமிழ்ல சொல்ல இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா இருக்காது இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இல்லைங்க இது பாலிடிக்ஸ் இல்ல இது தமிழாமியின் யதார்த்தம் of law we've been respected for the host that we wear. Virutomal Tamaranakir Parakat. Kari Parakat. So many of my journalist friends have flown from various states of this country to be with us. It's a rare opportunity for me, sir. Above you. To spend time with you. We have not met very often in recent years and this talk of pan-Indian movie we always wanted to make movies for India. Any movie becomes a pan-Indian movie which is a good movie. Well, according to me, Saving Private Rayan is our movie. It doesn't matter what language it speaks in and

Together, but, but let me tell you nothing has changed between Manisha and me when we met whatever we spoke of parked motorcycles in Eldan's road we used to sit on them and talk of those things we have done about 25% of what we spoke of alone in Igen, alone in we have a long way to go because we didn't get to realize all our dreams in any film. I'm sure that will be the case in the future films that we do. We dream so big and then we constrict it to fit our market and our budget. So, certain ideas we have to bow before the public. And let me tell you the reason we didn't get together all this time, the mistake is with us. ரீசன் வாய் ஆனா எங்களுடைய வியாபார உலகத்தில் இந்த பெயர் போட்டால் நல்லா இருக்கும் உடனே நோட் புக் எடுத்து கணக்கு அந்த கணக்கு சில சமயம் சரியாக சரியாக ஆனா மக்கள் கிட்ட இருந்து ஒரு தீர்ப்பு வந்துட்டா அதுக்கு தலைவணிக்கிடுவாங்க புது நட்சத்திரங்கள் உருவாவது அப்படித்தானே கணக்கை பார்ப்பாங்க இது யார் அது இருந்தாலும் திடீர்னு வந்து அப்படித்தானே எஸ்டிஆர்லாம் வந்து கலக்க இருப்பாரு அவங்க அப்பா நானும் ரஜினியும் பார்த்துக்கணும் நம்ம போஸ்டர் இருந்த இடத்துல இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் நான் நானும் நம்ம போஸ்டர் வச்சுருந்த இடத்துல இந்த கால ஒரு வருஷம் தான் வச்சு வந்து போஸ்டர் வச்சுட்டாங்க அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம் ஸோ அதுக்கு காரணம் இவங்க தான் ஸோ இப்போ நாங்கள் படம் பண்றதுக்கு பண்ணிடலாம் சார் கரெக்ட் நல்ல ஐடியான்னு சொல்றது காரணம் நீங்கள் தான் இத்தனை வருஷம் எங்க ரெண்டு பேரும் ரெண்டு தோலில் வச்சிட்டு இருந்து கேட்குறீங்க அது தெரியல எங்களுக்கு ஸோ சாரி மட்டும் சொல்லலாம் இந்த படம் எங்களுடைய ஆஃபருங் பீஸ் ஆஃபருங் அண்ட் த ஃபால்ட் ப்ளைஸ் வித் தாஸ் பண்ணியிருக்கலாம் இன்னும் நல்லா என்ன நல்லான்னு பண்ணாமலே இருந்துட்டோங்கிறது தான் எங்களுடைய தவறு சோ If this is a stage for celebration, let's not make it a stage for an apology. <laughs> so I'm very happy and I very rarely that is does these things happen in a whole career like mine. When you are happy and you're thinking only about the phone, That happens when your team is like that. வெறும் மணி ரத்னம் இல்லைங்க அவர் அஞ்சரை மணி ரத்னா அங்க வந்து உட்காந்துருவா அல்ல அஞ்சரை மணிக்கு அதனால அவருக்கு இந்த படத்துல இருந்து எனக்கு பட்டம் எல்லாம் கொடுப்பாங்க அவருக்கு நான் கொடுத்த பட்டேன் இது அஞ்சரை மணி ரத்னான்னு அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அந்த நேரத்துல பண்ண எல்லாம் தெரியா வரும் அவருக்கு டெய்லி ஷூட்டிங் நடக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் தான் அது வந்து என்னை விட ஜாஸ்தி ரவி கேட்க தெரியும் ஏன்னா நான் அஞ்சே முகாலுக்கு வந்தா நான் ஒரு மூணே முக்காலுக்கு போனோம் ஸோ அதனால தான் அவர் ரகசியமாக சாரி சொல்லிக்கிட்டாரு அதை நான் போட்டு உடச்சிட்டேன் நிஜமாவே அது நாயகன் காலத்திலேருந்து தொடரும் ஒரு பழக்கம் அவருக்கு ஆறு மணி ஷூட்டிங்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இது அதை பற்றியே நைட்டெல்லாம் நினச்சிருந்தா தான் அப்படி எந்திரிச்சு வர முடியும் அலாரம் இல்லாமல் ஸ்பாட்லயும் அவர்கிட்ட சினிமா பத்தி பேசினா அரட்டை அடிக்க முடியுமே தவிர பாக்கி நேரத்துல அவர் இந்த பக்கம் போய் அங்க பாத்துட்டு இருப்பாரு எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பாலச்சந்திர சார் ஞாபகம் அவருக்கு தெரியும் அது எவ்வளவு பெரிய காம்ப்ளிமெண்ட் ஏன்னா அவர் மனசுக்குள்ள அரங்காவது இருக்கும் அப்ளாஸ் இந்த அரங்கத்துக்கு அது புரியாது பிகாஸ் இட்ஸ் அன் இன்சைட் ரெஸ்பெக்ட் நான் வச்சிருக்கேன் சோ இதுல ரவிகே சந்திரனுக்கு எப்போ நான் கை கழுகிறேன் Fantastic work he has done. What language I should speak would have been the problem. For me, I have seen the film. Three of us have seen the whole film. So we'll have to talk carefully because, in our exuberance, we should be telling you the whole story. So I'm trying to remember what not to say. As far as uh, சிம்பிஸ் கன் கன்சர்ன் இட்ஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் ஃபாதர் மீ அவரு எங்க அப்பா இவர் எப்படி பழகுவாரோ எங்கிட்ட ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்கும்ங்கிறத விட பாசம் ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நினைச்சிட்டு போயிடுறாரு நிஜமாவே நெஞ்சில சாந்தி அழுதுடுவாரு எனக்கு எதாவது ஒன்றுன்னா சோ ஒரு இவர் எப்படி இருப்போ பாசத்துல இவர் வந்து அவர் அடி பதினாறு அடி பண்ணிருக்க ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம் இந்த டைலாக் படத்துலயும் இருக்கு அவரை பார்த்து நான் சொல்ற மாதிரி நான் நினைச்சிட்டது என் பர்சனல் லைஃப் அது கேரக்டர் பேசிச்சுன்னா கூட எனக்கு அந்த மாதிரி நட்பெல்லாம் இந்த திரைத்துறையில் பொறாமையும் போட்டியும் நிறைந்த இந்த திரைப்படையில் இப்படி எல்லாம் நட்பு கிடைக்கிறது கஷ்டம் அவரு பட் இல்லாத டைலாக வேணா சொல்றேன் இப்ப இந்த ரெண்டு ஈரானு இந்த படத்துல ஒரு வாட்டி கூட என்ன பார்த்தா இல்ல சொல்றது ஆனா இல்ல ஆனா

ஆச்சரியமா இருந்தது எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா என்னுடைய ஆரம்ப காலங்கள் தான் ஞாபகம் பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இருப்பாங்க பாலச்சந்திரன் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு ஒரு விஷயம் அந்த டைலாக் முன்னாடி எப்போ எச்சி முழுங்கிறது எப்போ முழுங்காம இருக்கிறதுன்னு ஒரு டவுட் வரும் அதுல இருந்து ஆரம்பிக்கிறேன் டவுட் அதெல்லாம் இல்லாம இருந்திருக்கலாம் உங்களுக்கு பட் நாங்க பாக்கிறோம் வெரி கான்பிடன்ட் அண்ட் ஐ நியூ தட் அது வேற வேற அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டாலே நல்லா நடிக்க அதனால மலைக்க கூடாது அது நடிகர்கள் பேர் சொல்லக்கூடாது ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகர் புதுசா வந்த நடிகர் வாழ்த்தி இருக்காரு பயப்படாம நல்லா நடிக்க அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னாலும் நீங்களும் சார் சின்ன பையன் தானே கேர்லெஸ்ஸா இருந்துருவீங்க நல்லா நடிக்கும் அப்படிங்கிறான் இது யாருன்னு அவங்களை புரிஞ்சுருக்கான் பேரெல்லாம் சொல்ல வேண்டியது அப்படிப்பட்டவங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி இது ஐ வாஸ் வெரி ஹாப்பி எனக்கு ஒரு கோ கோஎஸியாஸ்ட் பார்த்தா நான் வந்து புதுசாக கண்டுபிடிச்சி பார்த்துருக்கேன் அப்படி போன்ல தேடிட்டு இருப்பேன் அதுல ஃபாலோட் பை ஏஆர் ரம்மான் இருக்கும் நான் பார்க்குற ஏரியாலாம் இவர் பார்க்குறாரு அதில் இவர் பார்க்குற ஏரியாலாம் நான் தேடிட்டு இருக்கேன் என்னான்னு ஒரு டவுட் வரும் ஆனா ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் லாஸ் கோ ஒரு சினிமா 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 ஓப்பன் அண்ட் தென் மியூசியம் இஸ் ஃபார் ஃபார் அஸ் யூ வில் அஸ் இட்ஸ் ஒன்லி வாட் டூ அண்ட் கிரேட் எக்ஸாம்பிள் லைக் மணி அவர் அதை தவிர வேற ஒன்றும் பேச மாட்டாங்க வீணாட்ட கிடையாது ஸோ கொஞ்சம் ஹியூமர் கம்மியா இருக்கும் ஏன்னா அந்த ஹியூமருக்காக வேண்டாத வார்த்தையெல்லாம் விட்டுருவோம் அது விட மாட்டாங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க பொறுத்தவரையிலும் எல்லாரும் சொன்னாங்க இவங்க ரெண்டு பேர்கிட்ட கத்துக்கிட்டது நான் இவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது கொஞ்சம் கம்மியா பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் தவிர பாருங்க வேலைக்காகல நினைக்கிற போட இதுல ஐ ஹவ் காட் Distributors who will stand by us, who stood by us before—that's very important for a film. Some people are so caught up in their own fame, glory, and fear that they forget this is the most democratic art ever, and um, we are glad to be part of it. There are people here; these are only head of the department. There are people working under them. there are great talents. Some of them are tomorrow's talents. If not today. If a good talent comes, all of us will be glad to welcome and part ways and let that man walk across. That is going to be future cinema. Cinema is going to get more and more and more democratic. Yes, there will be critics, but it's moving forward slowly, nevertheless. We understand what slow means. We are able to do what we spoke about 45 40 years back, only now. And I'm very happy that this film, of course, we have spoken of so many films, we have done films together, but I am proud to announce this film. Mr. Maniratnam, after speaking for so many years with me, has done the first movie in Rajkamal. And, <laughs> uh, to facilitate this to happen, Chandrasan has been trying, but Mr. Mahendran has pulled it off. So I'm, I'm, I should thank Mahendran. I'm going to talk to him. I'm going to talk to him. I'm going முப்பத்தாறு வருஷம் சான்று நாங்க பேசிக்கிட்டே இருந்திருக்கோம் ஒன்றும்ங்கிறது அண்ட் யூனிட் டீம் அவரை வந்து அண்ணனா அப்பாவா பாக்குறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் ஒன்லி வே சந்தோஷமா இந்த சைல்டு சினிமான்னு தான் எனக்கு நாங்கள் தான் வந்து படிச்சதே சினிமாவான் அதுக்கப்புறம் எங்க டைம் இருந்தது இந்த மாதிரி மொழிகள் கத்துக்கிறதுக்கோ இங்கிலீஷ்ல பேசுறதுக்கோ இல்ல ஒன்னும் ஒன்னும் ரெண்டுன்னு கணக்கு போடுறதுக்கோ எங்க டைம் இருந்ததுன்னு எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு சினிமா என்னை விட ஜாஸ்தி என்ன யாரும் அடிச்சு கிடிச்சு பயன்படுத்துறாங்க அப்ப மிதிச்சிருவாங்க அவர் சரியா பண்ணல அப்படி ஒரு கடுமையான வாத்தியார் அது எங்க அப்பா பண்ணல ஏத்தவரை அதுக்கப்புறம் பாலச்சந்திரன் சார் பண்ணார் நிறைய

நல்லா ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற டவுட் எல்லாம் சொல்லாதீங்க இது ஓடும் எவ்வளவு நல்லா இருக்குதான் பாருங்க அது என்ன அவ்வளவு கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு தெரியாதா நாங்க பெரிய ஃபேன்ஸ் அது சினிமாக்கு எங்களை விட தெரியுமா வியாபாரம் மட்டுமே பண்றவங்களுக்கு நாங்க சினிமா பாக்குறவங்க இப்ப நான் வெளிநாடு போயிட்டு வந்தேன்னா சினிமா பத்தி தான் பேசிட்டு எனக்கு அது வியாபாரமும் கூட என் வாழ்க்கை அது That is why this film will be good, this film will be better, and that's why we are in a hurry to thank you for what you're going to do to this film. Because we did this with a lot of love for discerning audience like you. வேற யாரோ டேரக்ட் பண்ண படத்தை அடிக்கிற மாதிரியே ஆச்சரியமா இருக்கும் அந்த சுதந்திரத்தை நமக்கும் கொடுப்பாரு எப்படி இருக்கு சொன்னத வந்து

கேட்குறீங்களோ அதெல்லாம் இருக்கும் ஆனால் வேற மாதிரி அவ்வளோ ஏன்னா தீபாவளிக்கு இந்த தீபாவளிக்கு வாங்கின சட்டையை அடுத்த தீபாவளிக்கு நம்ம வாங்க போகிறதில்ல அந்த பழக்கத்துக்கு நாங்களும் தானே அடிமை எடுத்த சினிமாவையே எடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா நீங்க தான் பார்த்த சினிமாவே பார்த்துட்டு இருக்கீங்களா அதனால சௌகரியம் கருதி எடுத்த சினிமாவே எடுக்க சொல்லாதீங்க இவர மாதிரி இருக்கிற ஆளுக்கு ஸ்ட்ரென்த் That's what Rajkumar is doing. That's what I beseech all my good producers to do. Give an earnest, honest director like him. He's not the only one, there are people, but he's the one champion who marched ahead with his lungs and lived to tell the story. So please understand we have to make certain adjustments and things are going to happen the tools are getting sharper and sharper i am learning every day and unlearning every day the difficult part is the unlearning part and um, it it was a great time i enjoyed the part eludirukanna adhu I இவங்க கூட உட்காந்து எழுதணும்னு மொழி போற வேற நடந்துட்டு இருக்கிற நேரம் இது எதுக்கு மம்புன்னு மொழியே இல்லாத மொழியில் ரஹமான் தான் ஜிங்கிச்சாங்கிறது சைனீஸா கூட இருக்கலாம் ஜாப்பனீஸா இருக்கலாம் அதனால நாங்கள் இன்னொரு லாங்குவேஜ் அது எங்களோட மும்மொழி திட்டம் ஏன்னா சைனாங்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு போகணுங்கிற ஆசை எங்களுக்கு எல்லாம் இருக்கு ರಹಮಾನ್ ಶೋ ಚೈನಾ ಅಲ್ಲಿ ನೋಡಕೂಡ ಅಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಸಬ್ ಟೈಟಲ್ ಪಡೋಣ ಸಬ್ ಟೈಟಲ್ ಪಡೋಣ ಅವ್ರಿಗೆ ಸಬ್ ಟೈಟಲ್ ಪಡೋಣ ಅವ್ರಿಗೆ ಕೈ ಕಾಟ್ನ ಕೈ ತೆಗಿರೋ ಸೊ ಐ ವಾಂಟ್ ದಟ್ ಆಲ್ ಟು ಹ್ಯಾಪನ್ ಇಟ್ ಇಸ್ ಹ್ಯಾಪನಿಂಗ್ ಇಸ್ ದ ಬಿಗಿನಿಂಗ್ ಅಂಡ್ ಆಲ್ ದ ಲೇಡೀಸ್ ಇನ್ ದ ಫಿಲ್ಮ್ ಲುಕ್ ಸೋ ಬ್ಯೂಟಿಫುಲ್ ಗುಡ್ ವರ್ಡ್ ಕೇಮ್ ಫ್ರಮ್ ಜೋಜು ಥ್ಯಾಂಕ್ ಯು அண்ட் சோ மெனி டெக்னீஷியன்ஸ் பிஹைண்ட் ப்ரொடக்ஷன் இட்ஸ் நாட் அண்ட் ஈஸி ப்ரொடக்ஷன் பட் எவ்ரிபடி மேட் இட் லுக் ஈஸி அண்ட் எடிட்டிங் ஆகட்டும் சவுண்ட் ஆகட்டும் நான் கேட்டுட்டேன் எப்படி பேசாமல் இருக்கிறதுங்கிறத அடக்கி வாசிக்கிறது அப்படின்றது தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம் இட் பி ஒன் ஆஃப் சவுண்ட்ஸ் பெஸ்ட்ரா மியூசிக்கெல்லாம் நீங்க ஏற்கனவே அவங்களுக்கு மெடல் மாட்டி விட்டீங்க நல்லா அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு திஸ் இஸ் ஐ ஐ அண்ட் அண்ட் அவங்களுக்கு